108வது சங்கீதத்தில் 6வது வசனம்.
உமது பிரியர் விடுவிக்கப்படும்பொருட்டு உமது வலதுகரத்தினால் இரட்சித்து எங்கள் ஜெபத்தைக் கேட்டருளும்.
உமது பிரியர் விடுவிக்கப்படும் பொருட்டு உமது வலது கரத்தினால் ரட்சித்து எங்கள் ஜெபத்தை கேட்டருளும். அதாவது தேவனுக்கு பிரியர் யார் இந்த இடத்துல அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, உமது பிரியர் அப்படின்னு ஆண்டவர் பிரியமானது என்னது? ஏற்கனவே 1-2 வருஷத்துல பார்த்தா, தேவனே என் இருதயம் ஆயத்தமாக இருக்கிறது, நான் பாடி கீர்த்தனம் பண்ணுவேன், என் மகிமையும் பாடும், வீணையோடைய சுரமண்டல வீணையே சுரமண்டலமே விழி, நான் அதிகாலையில் விழிப்பேன், கர்த்தாவே ஜனங்களுக்குள்ளே உம்மை துதிப்பேன், ஜாதிகளுக்குள்ளே உம்மை கீர்த்தனம் பண்ணுவேன். உமது கிருபை வானங்களுக்கு மேலாகவும் உமது சத்தியம் மேகமண்டலம் பரியந்தமும் எட்டுகிறது. தேவனே, வானங்களுக்கு மேலாக உயர்ந்திருக்கும் உமது மகிமை பூமியின் மேலெங்கும் உயர்ந்திருக்கிறது. அதுக்கு அடுத்து அங்க சொல்லியிருக்கு உமது பிரியர். அப்ப யார் ஆண்டவருடைய பிரியர்? அதிகாலையில விழித்து அவரை தேடுகிறவர்கள். ஓகே, இந்த சங்கீதத்தினுடைய ஒரு பாடம் அப்படின்னா, அதிகாலையில தேவனை தேடுகிறவர்கள் அவருக்கு பிரியர். நீ அடுத்தது கீழே வந்தீங்கன்னா, இனி இதனுடைய பின்னணி சரியா போனோம்னா, கோத்திரங்கள்ல பார்க்கணும்னா பெஞ்சமின் அல்ல, தேவனுக்கு பிரியர், யூதா தேவனுக்கு பிரியர், கோத்திரங்கள் அவருக்கு பிரியர்கள். அப்ப அந்த கோத்திரத்துக்கு நம்ம போக வேண்டும். நம்ம போறது அந்த இடம். நம்ம இப்ப கோத்திரங்களையும் பின்னணிகளையும் பார்க்க போனோம்னா அந்த பிரியங்களை நம்மளால நிறைய, அதாவது தேவன் பிரியமாயிருக்கிறது பெஞ்சமின் கோத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. கோத்திரத்தினுடைய கதைகளுக்கு போகணும். ஆனா அதை கோத்திரங்களுடைய இதை காட்டிலும் வாழ்க்கையில தேவன் பிரியப்படுகிற முதலிடம் அதிகாலையில் அவரை துதித்து அவருடைய மகிமைய சுரமண்டலங்களினால மேன்மைப்படுத்துகிறவர்கள் அவருக்கு பிரியம் அதிகாலை. ஓகே, அது ஒரு பாகம். இனி கொலோசியர் 3ஆம் அதிகாரம் 12ஆம் வருஷம் பார்த்தோம்னா யார் அவருக்கு பிரியர்? ஆகையால் நீங்கள் தேவனால் தெரிந்தெடுக்கப்பட்ட பரிசுத்தரும் பிரியமாய் உருக்கமான இரக்கத்தையும் பிரியமாய் உருக்கமான இரக்கத்தையும் தயவையும் மனத்தாழ்மையும் சாந்தத்தையும் நீடிய பொறுமையும் தரித்து கொண்டு. அப்போ அங்க யாரு? தேவனால் தெரிந்தெடுக்கப்பட்ட பரிசுத்தரும் பிரியரும். எப்படி இருக்கணும்? இரக்கம், தயவு, மனத்தாழ்மை, சாந்தம், நீடிய பொறுமை. இந்த நிலையில இருக்கிறவர்களை இங்க என்ன செய்யப்பட்டிருக்கு? பிரியர், ஆண்டவருக்கு பிரியரா இருப்பார்கள். நம்ம தேவனுக்கு பிரியமானது இன்னும் பார்க்கிற நேரத்தில் ரோமர் 12ஆம் அதிகாரம் 9-10 வசனத்துல, உங்கள் அன்பு மாயமற்றதாகவும் தீமையை வெறுத்து நன்மையை பற்றி கொண்டிருங்கள், சகோதர சிநேகத்தில் ஒருவருக்கொருவர் பட்சமாயிருங்கள், கனப்படுத்துவதில் ஒருவருக்கொருவர் முந்திக் கொள்ளுங்கள். இதெல்லாம் தேவனுடைய பிரியம். இப்போ அந்த தேவன் உமது பிரியரை விடுவிக்கும் பொருட்டு உமது வலது கரத்தினால் ரட்சித்து எங்கள் ஜெபத்தை கேட்டருளும். அப்ப தேவன் முதலாவது அந்த தேவனுக்கு பிரியமானது யாரு? அந்த கேள்விதான் வைக்கணும். அப்ப ஆண்டவருக்கு பிரியமானது யாரு? கொலோசியரின் பிரகாரம் அவராலே தெரிந்தெடுக்கப்பட்ட பரிசுத்த வாழ்வுக்காய் தெரிந்தெடுக்கப்பட்டவர்கள். அவங்க எப்படிப்பட்டவர்களா? உருக்கம், இரக்கம், தயவு, மனத்தாழ்மை, சாந்தம், நீடிய பொறுமையை தரித்து கொண்டவர்கள். அதான் தேவனுக்கு பிரியம். இல்ல நம்மளை போல என்னதை எடுத்து சாடுகிறவர்கள், பின்மாறுகிறவர்கள், கோபப்படுகிறவர்கள் ஆண்டவருக்கு பிரியமா இருக்க முடியாது. முதலாவது யார் அவருக்கு பிரியர்கள்? அதிகாலையில அவருடைய மகிமையை, அவருடைய துதிய சொல்லி அவரை புகழுகிறவர்கள் தேவனுக்கு பிரியர். ஓகே, இனி அந்த பிரியர்கள் எப்படிப்பட்டவர்களா இருக்கணும்? தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களா இருக்கணும். அந்த தெரிந்து கொள்ளப்பட்ட பிரியர்களுடைய குணம் எப்படி இருக்கணும்? உருக்கமா இருக்கணும், இரக்கமா இருக்கணும், தயவா இருக்கணும், மனத்தாழ்மையா இருக்கணும், சாந்தமா இருக்கணும், நீடிய பொறுமையா இருக்கணும். அடுத்தது அவங்க எப்படிப்பட்டவங்களா இருக்கணும்? ரோமர்ல போனோம்னா மாயமற்ற அன்புடையவர்களா இருக்கணும். சகோதர சிநேகத்துல ஒருவர் பட்சம் ஒருவர் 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 கனம் படுத்தினா முந்துக்கிறவர்களா இருக்கணும். பெருமை திமிரு காட்டிட்டு போறவர்களா இல்ல, ஒருவருக்கு ஒருவர் கனம் பண்ணுவதில் முந்திக்கிடணும். அன்பு எப்படி இருக்கணும்? மாயமற்றதா இருக்கணும். இப்படிப்பட்டவர்களை தான் தேவன் பிரியமாய் இருக்கிறார். இன்னும் ஆண்டவருடைய பிரியம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குற நேரத்துல கடைசியா அதே கொலோசியர் 3:10 போனீங்கன்னா, தன்னை சிருஷ்டித்துடைய சாயலுக்கு பூரண அறிவடையும்படி புதுப்பிக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்து கொண்டவர்களா இருக்கணும். அப்ப தேவ சாயலில ஒத்த அந்த புதிய மனுஷனை தரித்து கொண்டவர்களாய். நம்ம பழைய மனுஷனை சுமந்துட்டு இருந்தா கர்த்தருக்கு புரியம் இருக்காது. நம்ம புதிய மனுஷனை தரித்து கொண்டவர்களா இருந்தா தேவனுக்கு என்னது பிரியமா இருக்கும். இப்போ நம்முடைய புதிய மனுஷன் எப்படி இருக்கணும்? கிறிஸ்துவுக்கு ஒத்த சாயல், பூரண அறிவுடையவர்களா இருக்கணும். அதாவது எதை குறித்து? ஆண்டவருடைய வருகையை குறித்து, ஆண்டவருடைய மறுரூபத்தை குறித்து, ஆண்டவருடைய ராஜ்யத்தை குறித்த பூரண அறிவுடையவர்களா இருக்கணும். உலகத்தை குறித்த அறிவு இருந்ததுனால தேவனுக்கு பிரியம் உண்டாகாது. அப்ப இவ்வளவு காரியங்களை நம்ம பார்க்கிறோம். கர்த்தருக்கு பிரியர்களை ரட்சிக்கும்படி எங்கள் ஜெபத்தை கேட்டருளும். அப்ப நம்ம ஜெபம் ஆண்டவர் எப்ப கேட்பார்? நம்ம ஜெபத்தை எப்ப ஆண்டவர் கேட்டு தம்முடைய பிரியரை விடுவிப்பார் அப்படின்னு சொன்னா, பிரியர் யாரு அப்படின்னு பார்த்தோம். பிரியருடைய குணநலங்கள் நம்மகிட்ட இருக்கான்னு பார்க்கணும். ரெண்டா அதுல மெயினாக உள்ள இரக்கம், அன்பு, தயவு, இது எல்லாத்தையும் நம்ம பார்த்தாலும் அந்த சகோதர மாயமற்ற ஒரு சகோதர அன்பு இருக்கு பாருங்க, கனம் பண்ணுவல முந்திக்கிட்டு பாருங்க. இதெல்லாம் தான் தேவனுடைய பிரியமான ஒரு கேரக்டர், தேவர் எதிர்பார்க்கிற ஒரு கூட்டம். இனி அவருடைய சாயலை தரித்து மறுரூபமாகிறவர்கள். அப்ப இவ்வளவு தன்மைகளுக்குள்ள இருக்கும்போதுதான் நம்ம கர்த்தருக்கு பிரியராக இருக்கலாம். அந்த பிரியமானவர்களுடைய விடுதலைக்காக நம்ம ரட்சிக்கும் விடுதலைக்கு ஒரு ரட்சிப்புக்கு வேண்டி ஜெபிக்கும் போது அந்த ஜெபமும் கேட்கப்படும். சும்மா பாவிகளுக்காக ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது ஜெபங்கள் எப்பவும் தெய்வ சமூகத்துல எட்டாது. பாவிகள் மேல அவருடைய கஷ்டம் இருக்கும். ஆனா மனம் திரும்பாத பாவிகளுக்காக நம்ம பரவேசப்பட்டதுனால ஒன்றும் நம்முடைய ஜெபம் தெய்வ சமூகத்துல எட்டுமான்னு கேட்டா அது ஒரு கேள்விக்குறியாதான் இருக்கும். அதனால ஆண்டவருடைய சமூகத்துல அந்த நேரத்துல இந்த காலையில இந்த வேத அடிஸ்தானங்களை இருதயத்துல நாம் தரித்து கொண்டு தேவனுக்கு பிரியமான ஒரு குணநலம் முதல்ல எனக்கு இருக்கணும். அப்பதான் நம்முடைய ஜெபங்கள் கேட்கப்படும், நமக்கு ரட்சிப்பு உண்டாகவும் செய்யும். அந்த அனுபவத்தை தேவன் தரும்படியாய் நம்ம ஆண்டவருடைய சமூகத்துல ஜெபிப்போம்.